அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மேஷ லக்ன சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேஷ லக்னம் முதல் லக்னமாகும். இதிலிருந்து 1, 2, 3 என்று எண்ண வேண்டும். இது செவ்வாயுடைய சொந்த வீடு. இதில் சூரியன் உச்சமாகிறார். இதில் சுக்னம் நீசமாகிறார். மேஷ லக்னக்காரர்கள் செவ்வாயின் குணத்தை கொண்டிருப்பார்கள். துணிச்சல் மிக்கவர்கள், நிமிர்ந்த நடை உள்ளவர்கள், உஷ்ண உடல் கொண்டவர்கள், அதிக பிடிவாத குணம் உண்டு. ஆட்டுக்கிடாய் போல பிறர் என்ன சொன்னாலும் கடைசியில் தன் போக்கில் நடப்பார்கள். கண்டிப்பாகவும் இருப்பார்கள். பிறரை அடக்கி ஆளுவதை விரும்புவார்கள். புத்திசாலிகள். அரசு துறையில் உயர் பதவி வகிப்பார்கள். போலீஸ், இராணுவம், இன்ஜினியரிங் துறை, மருத்துவத்துறை, விவசாயத்துறை போன்றவற்றில் ஈடுபாடு உள்ளவர்கள். அரசாங்க வேலையும் அமையும். சுட சுட சாப்பிட நினைப்பார்கள். இந்த லக்னத்திற்கு செவ்வாய், சூரியன், குரு ஆகியோர் யோகாதிபதிகள். செவ்வாய் பலம் பெற்றால் இவர்களுக்கு யோகம் கூடும். சூரியன் கூட்டல் செவ்வாய் சேர்ந்தால் திடமான, அதிலும் செவ்வாய் மகரத்தில் அமர்ந்து உச்சம் பெற்றால் மிகுந்த ராசயோகம் தரும். லக்னத்தில் 8இல், 9, 5இல் மற்றும் 10இல் செவ்வாய் இருந்தால் நன்மை தரும். செவ்வாய் 9 அல்லது 10 அமர்ந்து செவ்வாய் திசை நடந்தால் ராஜபலன் கிடைக்கும். செவ்வாய் 4இல் கடகத்தில் நீசம் பெற்றிருந்தால் 6, 12இல் மறைகிறார். பலவீனமான செவ்வாய் நன்மை தராது. சந்திரனுடன் செவ்வாய் சேர்ந்தாலோ அல்லது சந்திரனுக்கு 7இல் செவ்வாய் இருந்தாலோ நல்ல சுப பலன்கள் உண்டாகும். இதற்கு சந்திரன் மங்கள யோகம் என்று பெயர். மேஷ லக்னத்திற்கு குரு பாக்கியாதிபதி ஆகிறார். அதோடு 12இல் வியாதியாதிபதியாகவும், அதாவது விரதியாதிபதியாகவும் இருக்கிறார்கள். குருவும் 9 தனுசு, 12 மீனம் சொந்த வீடுகள். 4ஆம் வீடு கடகம் உச்ச வீடாகும். லக்னத்தில் குரு இருந்தாலும் நல்லது. இவ்வாறான வீடுகளில் குரு அமர்ந்தால் தனபாக்கியம், புத்திர பாக்கியம், பதவி பாக்கியம் போன்ற யோக பலன்கள் ஏற்படும். சிம்மத்தில் குரு இருந்தாலும் நன்று. ஆனாலும் புத்திகரமானதான குரு புத்திரஸ்தானமான 5வது ஸ்தானத்தில் சிம்மம் வீற்றிருப்பது போல புத்திர தோஷத்திற்கு காரணமான தாமத புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகிறது. லக்னம் குருவும் சூரியனும் கூடி குறிய திசை நடக்க மிக விசேஷமாகும். குரு ஆட்சி உச்சம் பெற்றால் அவர் ஒழுக்கம் சீராய் இருப்பார்கள். சர்ப்ப புத்திரன் அமையும். சாஸ்திர ஆராய்ச்சியாளர்கள் இருப்பார்கள். தர்மவானாகவும் இருப்பார்கள். மேஷ லக்னத்திற்கு சூரியன் 5க்கிடையே பூர்வ புண்ணியாதிபதி சூரியன் புலம் பெற்றால் அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசின் ஆதரவு கிடைக்கும். அரசால் நல்ல லாபம் ஏற்படும். அதிர்ஷ்டக்காரனாய் இருப்பார்கள். சூரியன் லக்னத்திற்கு உச்சம் பெறுகிறார். சிம்மத்தில் சொந்த வீடு பெறுகிறார். மேலும் 9, 12, 10 சூரியனில் இருந்தாலும் நன்று.
சூரியன் துலாத்தில் 7இல் நீசம் பெறுகிறார். குரு துலாவுக்கு சூரியனை பார்த்தாலும் சந்திரன் கேந்திரத்தில் சூரியன் இருந்தாலும் சூரியன் இருக்கும் ராசியில் நாதன் உச்சமோ அல்லது ஆட்சியோ பெற்றால் நீச பாசங்களையோ ராஜயோகம் பெற்று சூரியன் பலன் பெறுகிறார்கள். சூரியன் நீசமானால் அதிர்ஷ்டமும் குறுகியும், புத்திர தாமதம் ஏற்படும், எடுத்த காரியத்தை முடிக்க முடியாது, சிக்கல்கள் ஏற்படும், உடலில் ஜீரண கோளாறு ஏற்படும், முன்னேற்றம் தடைபெறும். சூரியன் செவ்வாய் எந்த கட்டத்தில் சேர்ந்தாலும் தாமத திருமணம் அல்லது பிரிவு தோஷம் ஏற்படும். சுகஸ்தானம், அதாவது சுகஸ்தானம் அதிபதியான 4ஆம் வீடு சந்திரன் பலம் பெற்றிருக்கின்றது அவசியம். அப்போதுதான் நற்பலன் ஏற்படும். சந்திரன் கடகத்தில் ஆட்சி பெற்றோ அல்லது 2இல் ரிஷபம் உச்சம் பெற்றோ மிக மிக நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அரண்மனை போன்ற மேலான கல்வி, மன வலிமை, சிறந்த வாகனங்கள், கற்பன சக்தி, ஆடம்பர வாழ்க்கை ஆகியன ஏற்படும். சந்திரன் லக்னத்தில் இருப்பது நன்று. சந்திரன் நெற்றில் விருட்சகம் நீசமாகிறார். நீபசங்கள் பெறவில்லையெனில் அதிர்ஷ்ட தடை ஏற்படும். சொந்த வீடு மனை கிடையாது. 3, 6, 12 கல்வியில் தடை ஏற்படும். தயாரித்தல் உடல் நலம் இருக்காது. லக்ன சூரியன் சந்திரன் காண தந்தையை விட பிரசித்தி பெற்றவராக இருப்பார்கள். குடும்பஸ்தானாதிபதியாகவும் கலஸ்திர ஸ்தானாதிபதியாகவும் சுக்கிரன் அமைகிறார். இவர் 2 மற்றும் 7 ஸ்தானங்களுக்குரியவர். சுகுணம் செவ்வாய்க்கு சமம். சுக்கிரன் 2 ரிஷபம் மற்றும் 7 துலாம் ஆட்சி பெறுகிறார். இவற்றில் சுக்கிரன் வீற்றிருந்தால் நல்ல மனைவி அமைவார்கள். இல்வர தொல்மை இன்பமாக இருக்கும். 12இல் மீனம் இவர் உச்சம் பெற்றாதால் மிக நல்ல பலன்கள் ஏற்படும். சுக்கிரன் 1, 4, 5, 7, 9, 10 அமர்ந்திருக்க அதை குரு பார்த்தால் பெரும் செல்வ சுகம் சேரும். அடுத்ததாக 9, 10, 11 சுக்கிரமானவர்கள் பலம் அமையும். கன்னியில் நீசம் பெறுகிறார். நீசமானால் வாழ்க்கை நலமாக அமையாது. 3, 4, 5 அதிக ஆதாயமில்லை. தொழில் ஸ்தானத்தில் 10, லாபஸ்தானத்தில் 11 இடம்பெற்ற சனி மேசத்திற்கு அமைந்துள்ளார். 7இல் துலாம் சனி உச்சம் பெறுகிறார். 10, 11 சனி ஆட்சியாகிறார். சனி உச்சம் அல்லது ஆட்சி பெற்றால் வாழ்க்கை நலம் பெறும். தொழில் மேன்மேலும் நன்மை அடையும். லாபம் அதிகரிக்கும். ஆயுள் நீளம். சனி லக்னத்திற்கு நீசமாகிறார். தொழில் ஆரம்பிப்ப நன்றாக இருக்கும். ஆயுள் குறைவு. சனி 3, 6 நற்பலன்கள் பயக்கும். 3, 6க்குள் புதன் செவ்வாயாக இருந்தால் பகையாகிறார். புதனுடன் சூரியன் சேர்ந்தால் கல்வி சிறக்கும். 3இல் ஆசி பெற்றாலும் 6இல் உச்சம் பெற்றாலும் நன்மை ஏற்படும். உயர்ந்த கல்வி படிப்புகள் ஏற்படும். கணித புலமை ஏற்படும். செவ்வாயும் புதனும் பலம் பெற்றால் BME படிக்கலாம். 12இல் மீனம் புதன் நீசம் பெறுகிறார். கல்வியில் தடை நற்பலன்கள் உங்களுக்கு இருக்கிறது. நரம்பு தளர்ச்சி கூட உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.